போதும் போதும், உடனே போரை நிறுத்துங்கள்! ஐ.நா. மன்றத்தின் 18 அமைப்புகள் ஒன்றாக இணைந்து கூட்டறிக்கை. முன் எப்போதும் இல்லாத உதாரணமாக ஐ.நா. மன்றத்தில் 18 அமைப்புகள் ஒன்றாக இணைந்து கூட்டறிக்கை வெளியிட்டுள்ளன. மிகவும் அரிதிலும் அரிதான நிகழ்வாக இது பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் காசாவின் துயரம் உலக நாடுகளின் கவனத்திற்கு செல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த கூட்டறிக்கையில் கூறியிருப்பதாவது: உடனடியாக மனிதநேய போர் நிறுத்தம் தேவை. போதும் போதும், கண்டிப்பாக தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையில் ஐ.நா. மன்றத்தின் 18 அமைப்புகளின் தலைவர்கள் கையெழுத்திட்டுள்ளனர். இஸ்ரேலின் தாக்குதலில் ஐ.நா. பணியாளர்கள் 88 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். ஐ.நா. பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ் தொடர்ந்து போர் நிறுத்தத்தை வலியுறுத்தி வருகிறார். முன்னதாக அவர் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட செய்திகளில், காசாவில் மனிதாபிமான சூழல் மிக மோசமாக உள்ளது. மனிதாபிமான போர் நிறுத்தம் தேவை என்பதை நான் மீண்டும் வலியுறுத்துகிறேன். அனைத்து கைதிகளும் விடுவிக்கப்பட வேண்டும். மோதலை முடிவுக்கு கொண்டுவர சக்தி படைத்தவர்கள் தங்களது செல்வாக்கை பயன்படுத்த வேண்டும். சமூக வலைதளங்களில் சுனாமி போல் பரப்பிவிடப்படும் பொய்ச் செய்திகள் மத ரீதியிலான அணி திரட்டல்களுக்கும் மனித இனத்திற்கு எதிரான கொடுமைகள் அதிகரிப்பதற்கும் தூண்டுதலாக அமைகின்றன. அவை யூத இஸ்லாமிய வெறுப்பை மேலும் அதிகரிக்கின்றன. அவை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இவ்வாறு தெரிவித்துள்ளார்.